நாடா புயல் தமிழகத்தை அச்சுறுத்தி வரும் நிலையில் கடலூரில் அவசர தேவைக்காக தொலைபேசி எண்களை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாடா புயல் குறித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கான ஆலோசனைக் கூட்டம் கடலூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் புயலால் ஏற்படும் விளைவுகளை எதிர்கொள்வது குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் ராஜேஷ், அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் 29 புயல் பாதுகாப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். 49 கடலோர கிராமங்களில் 30 கண்காணிப்பு குழுக்களும் 50 படகுகளும் தயார் நிலையில் உள்ளன என்றும், மீட்புப் பணிக்காக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவை சேர்ந்த 80 பேரும் மாநில மீட்புக் குழுவைச் சேர்ந்த 40 பேரும் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவசர உதவிக்கு 1077 220 700 231 666 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என குறிப்பிட்ட ஆட்சியர் ராஜேஷ், பொதுமக்கள் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டார்.
220 700 231 666 666. இது வந்து எமர்ஜென்சி கண்ட்ரோல் ரூம்.
+10 77.
10 + 10 77. ஸோ அதனால் நீங்கள் பொதுமக்கள் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுங்க. இப்போ நம்ம கடலூரில் நிறைய தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு நிறைய இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம்.